கல் சூடாயிடுச்சு ஆஃப் பாயில் போடுறதுக்கு. The pan is hot to make a half boil. ஆனால் முட்டை எடுத்து பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்குது. But when I saw the egg, it was very small. ஒருவேளை இது வேறு பறவையோட முட்டையாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். You may think it is a egg of another bird. இல்லை, இது கோழியோட முட்டை தான். It is a egg of a hen only. முதல் முதல்ல கோழி விடுற முட்டை இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும். Sometimes the first egg laid by the hens will be very small. A piece of dust has fallen. I wanted to remove it. ஒரு சின்ன துண்டு தூசி விழுந்துருச்சு, அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். இதை கன்னி கோழி முட்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சத்தும் அதிகம்னு சொல்லுவாங்க. People say that the first eggs are usually very very healthy.